Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி மாதத்தில் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் மேச ராசி நேயர்களுக்கு சிவ ராஜயோகம் இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ராஜயோகத்தால் மேச ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல திருப்பங்கள் கண்டிப்பா காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதனால மேச ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா மேச ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மேச ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு நீங்க நினைத்த விஷயங்கள் கண்டிப்பா நடப்பதற்கான ஒரு அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்களே எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி மாற்றங்கள் உங்க வாழ்க்கையை புரட்டி போடுற ஒரு அளவுக்கு இருக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாங்க. சோ இந்த நேரத்தில் மேச ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அதிபதியாக இருக்கிறார். இவர் பூர்வ புண்ணிய பலன்களை இதனால உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய ராசியில இந்த கட்டத்தில் இருக்கின்ற இந்த காரணத்தினால் உங்களுக்கு பல புண்ணியமான காரியங்கள் வந்து சேரலாம். அதே போல புண்ணியமான பலன்கள் சேரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் நடக்கலாம். அதே போல மேச ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில இந்த காலகட்டத்தில் பத்தாம் இடத்தில் மகரத்தில் வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாங்க. சூரியனுக்கும் மகரம் பகை வீடாக அமைகிறது. கும்பத்தில் சனி பகவான் இருப்பதால் சூரிய ஸ்தான பலம் என்கிற நிலை உங்களுக்கு ஏற்படலாம். இதனால இந்த ஜனவரி இருபத்தி இரண்டுக்கு பிறகு மேச ராசி நேயர்களுக்கு மிகவும் நிறைவான ஒரு காலகட்டமா கண்டிப்பா இந்த நேரம் உங்களுக்கு இருக்கலாம். இதனால மேச ராசி நேயர்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கலாம். சமூகத்தில் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டுகள் அதிகமாக கிடைக்கலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு பாராட்டு புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு உங்களுக்கு இருக்கலாம். இந்த நேரத்தில் மேச ராசி நேயர்களுக்கு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
இதனால மேச ராசியில அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் நடக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தனலாபம் சிறப்பாக இருக்கலாம். இந்த தனலாபம் இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்ற இந்த காரணத்தினால் பண ரீதியான கஷ்டங்களை உங்க வாழ்க்கையில இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. இதுவரை நீங்க பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு முடிவு கூட கிடைக்கலாம். அதாவது பண ரீதியான பல வகையான கஷ்டங்களை மேச ராசி நேயர்கள் அனுபவித்து இருந்திருக்கலாம். இந்த ஜனவரி இருபத்தி இரண்டுக்கு பிறகு உங்களுடைய கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால மேச ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு மனத்தெளிவு உங்களுக்கு கிடைக்கலாம். சுய தொழில் செய்பவர்களுக்கு பெரிய முன்னேற்றம் இந்த நேரத்தில் நீங்களே கண்கூடா பார்க்கலாம். பணியிடத்தில் இருக்கக்கூடிய மேச ராசி நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு உயரலாம். அதாவது பணியிடத்தில் உத்தியோகஸ்தாரர்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இந்த நேரத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். பெரிதாக எந்த பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய இந்த ராஜயோகத்தால் மேச ராசி நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல மேச ராசியில இராணுவம், காவல்துறை, மருத்துவம் இந்த துறையில இருக்கக்கூடிய நேயர்களுக்கு சிறப்பான உயர்வுகள் கிடைக்கலாம். அரசு துறையில பணிபுரிய நேயர்களுக்கு நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இது சார்ந்த பயிற்சி உள்ள நேயர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கொட்டி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. சோ இந்த மாதிரி துறையில இருக்கக்கூடிய மேச ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு ஒரு பயனுள்ள காலகட்டமா கண்டிப்பா இருக்கலாம். இந்த மாதிரி நேரத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமா இருக்கலாங்க. இந்த மாதிரி ராஜ யோகங்கள், இந்த மாதிரி நேரங்கள் உங்களுக்கு திரும்பவும் கிடைக்காத ஒரு நேரமா கண்டிப்பா இருக்க போகுது. அதனால எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ள முடிவுகளை நீங்க எடுக்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க எடுக்கலாம். இந்த காலமே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான பொன்னான காலமா கண்டிப்பா இருக்க போகுது. ஸோ மேச ராசி நேயர்கள் நீங்க எதிர்பார்க்காத பல வகையான திருப்பங்கள் கண்டிப்பா இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உதவிகளும் உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடி தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. தகுந்த நேரத்தில் உங்களுக்கு தகுந்த உதவிகள் கண்டிப்பா கிடைக்கலாம். குடும்ப தகராறுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கலாம். நீண்ட கால மனக்கசப்புகள் கூட நீங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. தந்தை மகன் உறவு இந்த காலகட்டத்தில் வலுவடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது.
மேச ராசி நேயர்களுக்கு செவ்வாய் சூரியனை பார்க்கும் பொழுது கல்வி, வேலை இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க எதிர்பார்த்த மாற்றங்கள் நடக்கலாம். அதே போல மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பான ஏற்றங்களை நீங்களே பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, பணியிட மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே நல்லபடியாக நடக்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு நிறையவே இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. தொழில் விருத்தி செய்வதற்கான வாய்ப்பு நன்றாக இருக்குங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மேச ராசி நேயர்களுக்கு உச்சம் பெற்று பன்னெண்டாம் இடத்தில் மறைகிறார். இதனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. இரண்டு பன்னிரெண்டாம் இடங்கள் பரிவர்த்தனை பெறும்போது தேவைக்கு ஏற்ற சுப விரயங்கள் உங்களுக்கு இருக்கலாம். சுப செய்திகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து சூரியனை பார்க்கிறார். இதனால சிவ ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கலாம். இதன் மூலம் மேச ராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் கூட வரலாங்க. எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. குடும்பம், பணியிடத்தில் சச்சரவுகள் குறையலாம். குழந்தைகள் மூலம் உதவிகள் கிடைத்த மகிழ்ச்சியான சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தும். தேக ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கலாம். பதினொன்றாம் இடத்தில் சனி சொந்த வீட்டில் ஆட்சி பெறுகிறார். இந்த பதினொன்றாம் இடத்திற்கு சனி எப்போதும் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படின்னு கூட சொல்லப்படுது. வெளிநாடு, வெளி மாநில பயணங்கள் மூலம் மேச ராசி நேயர்களுக்கு ஏற்றம் கிடைக்கலாம். அதே போல மேச ராசி நேயர்களுக்கு அரசு உதவிகள் இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்தபடி கிடைக்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மேச ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு பல நன்மைகள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்கலாம். ஒருவேளை மேச ராசி நேயர்களுக்கு மனம் சங்கடமாக இருக்கிறது அப்படின்னு நினைத்தீங்கன்னா சனீஸ்வரன் உங்களுடைய ராசியை பார்க்கின்ற இந்த காரணத்தினால் இந்த காலகட்டத்தில் நீங்க சிவன் கோவில்களுக்கு செல்லலாம். இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு சென்று வந்தீங்கன்னா நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கலாம். சிவன் பார்வதி வழிபாடு செய்து வருவதன் மூலம் உங்களுடைய மனநலம் சீரடைந்து உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தெளிவும் பிறக்கலாம். ஸோ இந்த நேரத்தில் மேச ராசினியர்கள் இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு சென்று வர்றதுனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கூட கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு மேச ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் கோவில் குளங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க செல்வது உங்களுக்கு பல வகையில நன்மையாக இருக்கலாம். இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு சென்று வந்தீங்கன்னா உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு கூட ஒரு தீர்வு கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி பரிகாரங்களும் உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரமாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கலாங்க. ஸோ மேச ராசி நேயர்கள் முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மேச ராசி இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு என்ன மாற்றங்கள் நடக்க போகுது, அதே போல இந்த சிவ ராஜயோகத்தால் என்னென்ன திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பா மேச ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மேச ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.